வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவி நேயர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்காக கொக்கோ கோலா மற்றும் பெப்சியை பற்றின ஓர் கண்ணோட்டம். வேலை களைப்பு மற்றும் சோர்வுகளின் போது குளிர்பானங்கள் எமக்கு உடனடியான புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதுடன் மனதில் ஆற்றலை அதிகரிப்பது போன்ற மாயையை ஏற்படுத்துகின்றது. ஆனால் இதன் விளைவுகளை பற்றி நாங்கள் அறிந்திருப்பதில்லை. ஆய்வுகளின்படி மிதமான வருவாயுள்ள மக்களில் 90 வீதமானவர்கள் தமது உடல் சோர்வை போக்க கொக்கோ கோலா மற்றும் பெப்சி போன்ற பானங்களை அருந்துகின்றனராம். இவ்விரண்டு பானங்களுமே பல காலமாக சுற்றுச்சூழல் மற்றும் மனித உரிமை துறையில் ஆரோக்கியமற்ற பானங்கள் என்ற சர்ச்சையில் இருப்பவை யாவரும் அறிந்ததே. இச்சர்ச்சைக்கு முக்கிய காரணம் அதில் அடங்கியிருக்கும் அதீத சர்க்கரையின் அளவே என்ற மாயையை ஏற்படுத்தி டயட் கோக் மற்றும் டயட் பெப்சி அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆனால் அதன் பின்னர் பெண்களிடையேயும் மாணவர்களிடையேயும் இவை மேலும் பிரசித்தி பெற்றன. அதீத சர்க்கரையின் அளவு மட்டுமே இதற்கு காரணம் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்கவில்லை. அப்படி என்னதான் காரணம் என்று இனி பார்க்கலாம். முதலாவதாக, இவை அதீத சர்க்கரை மட்டுமல்லாது கஃபீன் மற்றும் அஸ்பர்டைமை உள்ளடக்கங்களாக கொண்டிருக்கின்றன. இவ் அஸ்பர்டைமை குளிர்பானங்களில் பயன்படுத்துவதற்கு எதிராக சில வளர்ச்சியடைந்த நாடுகளில் கொக்கோ கோலா மற்றும் பெப்சி நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அப்படி என்னத்தான் அஸ்பர்டைமால் பாதிப்பு என்று இனி பார்க்கலாம். புற்றுநோய், கண் பார்வை குறைபாடு, உடல் பருத்தல், மன அழுத்தம், பிறப்பு குறைபாடுகள், முடி உதிர்தல், நீரிழிவு, மூட்டு வலி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். மேலும் கஃபீன் மற்றும் சர்க்கரை இவை இரண்டையும் கலந்து தொடர்ந்து அருந்தி வருபவர்களுக்கு அதன் மேலான ஆசை அதிகமாகி அவற்றுக்கு அடிக்ட் ஆகிவிடுகிறார்கள். அதாவது கஃபீன் மற்றும் சர்க்கரை கலந்திருப்பதால் நீண்ட காலமாக இப்பானங்களை அருந்துபவர்கள் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி அதிலிருந்து விடுபட முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அத்துடன் இப்பானங்களில் சிறுநீரக பாதிப்புகளுக்கான சந்தர்ப்பங்களும் அதிகரிக்கப்படுகின்றன. இதற்கு முக்கிய காரணம் அதீத சர்க்கரை அல்ல, அதற்கு மாறாக செயற்கை இனிப்பூட்டிகளே ஆகும். இந்த பாதிப்பானது டயட் பெப்சி மற்றும் கோக்கிலேயே அதிகமாக இருக்கிறது. அடுத்து இவை மெட்டாபோலிசத்தை குறைக்கின்றன. நீங்கள் உடற்பயிற்சியின் பின்னர் ஒரு மிதமான சுடுநீரை குடிப்பீர்களா அல்லது கொக்கோ கோலாவை குடிப்பீர்களா? ஆம், உண்மைதான், கொக்கோ கோலா எல்லாருக்கும் பிடித்த ஒரு பானம். நீங்களும் அதையே தான் குடிக்கப் போகிறீர்கள். நீங்கள் உடற்பயிற்சி செய்த பின்னர் கொக்கோ கோலா குடிப்பீர்களானால் நீங்கள் செய்த உடற்பயிற்சி அர்த்தமற்றதாகிவிடுகிறது. அதுவே சுடுநீர் குடித்தீர்களானால் உங்களுடைய உடற்பயிற்சியின் பலன் இருமடங்காகிறது.
ஆம், கொக்கோ கோலா உடனடியாக தாகத்தை தணித்தாலும் உடலின் மெட்டாபாலிசத்தை குறைக்கிறது. அத்துடன் உங்கள் உடலில் கொழுப்பை கரைய விடாமல் தடுக்கிறது. அடுத்து ஒபிசிட்டி எனப்படும் அதீத உடல் பருத்தல். ஒபிசிட்டி எனப்படும் இந்த நோய் கொக்கோ கோலா மற்றும் பெப்சி போன்ற பானங்களின் வருகைக்கு முன்னர் ஒரு பாரிய பிரச்சனையாக கருதப்படவில்லை. ஆனால் தற்போது சிறுவர்களிடையே இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருப்பெற்றுள்ளது. சிறுவர்களிடையே ஒபிசிட்டி ஏற்பட 60% காரணம் இவ்வாறான பானங்கள் என ஓர் ஆய்வு தெரிவிக்கிறது. கொக்கோ கோலா மற்றும் பெப்சியின் pH அளவை பார்த்தால் 3.2 ஆகும். அதாவது 3.2 என்பது இவற்றின் அமில பண்பை காட்டுகின்றன. இதனால் நீங்கள் கொக்கோ கோலா மற்றும் பெப்சியை அருந்தும் போது உங்களுடைய பற்களின் எனாமல் கரைவதால் உங்களுக்கு பல்சார் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகின்றது. மேலும் முக்கிய பிரச்சனையாக அதிகம் இப்பானங்களை அருந்துகிற பெண்களுக்கு கருத்தரித்தலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறது எனவும் ஒரு ஆய்வு கூறுகிறது. சரி, இனி சர்க்கரையின் அளவு எவ்வளவு என்று பார்க்கலாம். ஒரு கிளாஸ் பானத்தில், அதாவது 12 அவுன்ஸில் 10 தேக்கரண்டி சர்க்கரை சேர்க்கப்படுகிறதா? உலக சுகாதார அமைப்பினால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு நாளுக்கான ஆகக்கூடிய சர்க்கரையின் அளவு வெறும் 6 தேக்கரண்டிகள் மட்டுமே. அப்படி பார்த்தால் 10 தேக்கரண்டி சர்க்கரைகள் சேர்க்கப்படுகிற இந்த கொக்கோ கோலாவை நீங்கள் ஒரு நாளில் குடித்தால் உங்களுடைய நிலைமை எப்படி என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் 10 தேக்கரண்டி சர்க்கரையை ஒரு கிளாஸ் நீரில் கரைத்து குடிப்பீர்களானால் உங்களால் அதை குடிக்க முடியாது. கொக்கோ கோலா மற்றும் பெப்சி போன்ற பானங்களிலே 10 தேக்கரண்டியை விட அதிகமாக சர்க்கரை இருந்தாலும் அதை உங்களால் குடிக்க முடிகிறது. காரணம் பொஸ்போரிக் ஆசிட் எனப்படும் அமிலம். இந்த அமிலம் கொக்கோ கோலாவின் இனிப்புத்தன்மை வெளியில் தெரியாமல் அதை கட்டுப்படுத்தி நீங்கள் அருந்தும் போது அதனுடைய இனிப்புத்தன்மையை நீங்கள் உணராமல் பார்த்துக் கொள்கிறது. ஆகவே நீரிழிவு நோயாளிகளுக்கு இதை அருந்துதல் மிகவும் மிகவும் ஆபத்தானது. ஆனால் தற்போது கோக் மற்றும் பெப்சியில் உள்ள உள்ளடக்கங்களை கொண்டு பல குளிர்பானங்கள் சந்தையில் கிடைக்கின்றன. அவற்றையும் தவிர்ப்பது உங்களுடைய உடல் நலனுக்கு ரொம்பவும் நல்லது. அப்படி என்றால் நாங்கள் என்னத்தை தான் குடிப்பது? அப்படி ஒரு வினாவை என்னிடம் கேட்டீர்களானால் இருக்கவே இருக்கிறது இளநீர், பதநீர். அவற்றுக்கு என்ன குறைச்சல்? தாராளமாக எங்களுடைய நாடுகளிலே கிடைக்கின்றன. இயற்கையான இளநீரை குடிப்பதை போன்ற அல்லது தண்ணீரை அருந்துவதை போன்ற ஒரு ஆரோக்கியமான விஷயம் எந்த ஒரு குளிர்பானத்திலேயும் இல்லை என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்துவது எங்களுடைய கடமை. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே பழரசங்களை தயாரித்து குடிக்கலாம். இதைத்தான் சொல்லுவார்கள், கையில் வெண்ணெயை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைவான் ஏன் அப்படி என்று. சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய நலனே எங்களுடைய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.